ஹாய் எவ்ரி ஒன், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா சங்குப்பூ வச்சு நம்ம வந்து ஒரு டீ ரெடி பண்ணலாங்க. அது மட்டும் இல்லாமல் சங்குப்பூவோட நன்மைகளை நான் சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரினா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ சங்குப்பூ வந்து நம்ம மாடி தோட்டத்துலேயும் வளர்க்கலாம், வீட்டு தோட்டத்துலேயும் வளர்க்கலாம். இது ஒரு கொடி வகைங்க. ஸோ சங்குப்பூ வந்து பார்த்திங்கன்னா நிறைய மல்டிபிள் கலர்ஸில் இருக்குது. உங்களுக்கு வந்து கலர்ஸ் வந்து white, lavender colour and purple colour அந்த மாதிரி நிறைய கலர்ஸில் இருக்குது. ஸோ எங்கள் வீட்டில் இருக்கிறது வந்து இந்த மாதிரி ஒரு லாவெண்டர் கலர் தான். ஸோ இதோடைய நன்மைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சங்குப்பூ டீயை வந்து குடிக்கிறதுனால சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். இதில் வந்து கேன்சர் வந்து வராமல் தடுக்கிறதுக்கான அந்த எதிர்ப்பு திறன் வந்து இதில் இருக்குன்னு வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா டயபிட்டிஸ் பேஷண்ட்டும் வந்து இந்த டீயை வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். அண்டு நமக்கு வந்து ஹேர் ஃபால் இருக்குன்னா நீங்கள் இதை பவுட்ராக பண்ணி நீங்கள் வந்து ஹேர் பேக் மாதிரி போட்டு கூட நீங்கள் நம்ம தலை குளிக்கும் போது நமக்கு ஹேர் ஃபால் வந்து ரெடியூஸ் ஆகும். அண்ட் இதில் ஸ்பெசிஃபிக்காக என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கின் நல்லா க்ளோ கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் இதை நல்லா காய வச்சுட்டு அதை பவுட்ரு பண்ணி நீங்கள் ஸ்கின்னில் வந்து பேக் மாதிரி போடும்போது உங்களுக்கு வந்து ஸ்கின் நல்லா ஒரு அங்கே இருக்க மார்க் எல்லாமே சரியாகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பீரியட் டைமில் நம்ம இந்த டீயை வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பீரியட் ஸ்டொமக் பெயின் வந்து நல்லாவே க்யூர் ஆகும். இதில் நான் சொன்னது விட உங்களுக்கு சொல்லாத நன்மைகள் நிறைய இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த சங்குப்பூ டீயை வந்து நீங்கள் ரெகுலராக வந்து எடுத்துக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சங்குப்பூ வந்து வீட்டில் வளர்க்குறது வந்து ஒரு வாஸ்து செடின்னு சொல்லுவாங்க. அந்த சங்குப்பூவை நம்ம கையில் வச்சுட்டு நமக்கு எதனா வேண்டி ப்ரே பண்ணால் கூட அது நடக்குன்ற மாதிரி நிறைய பேர் பெரியவங்க சொல்கிறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மைன்றது எனக்கு தெரியல. நான் அந்த மாதிரி நான் ட்ரை பண்ணது கிடையாது. ஸோ சங்குப்பூ பிளான்ட் வந்து வீட்டில் வந்து வைக்கிறது வந்து ஒரு வாஸ்து செடி. ஸோ எல்லாருமே வந்து நீங்கள் வீட்டில் தாராளமாக வளர்க்கலாம். அதோடைய சீட்ஸுமே வந்து என்கிட்ட வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்படி சீட்ஸ் எனக்கு வந்ததுன்னா உங்களுக்கு வேணுன்றவங்க வந்து கீழே வந்து நம்பர் கொடுக்குறேன், பிங்க் பண்ணுங்கள். அண்ட் கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சீட்ஸ் நான் வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு பிங்க் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து உங்கள் ஏரியாக்கே வந்து உங்கள் வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணி வைக்கிறேன். ஸோ சங்குப்பூ டீ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தலாம். ஸோ அதுக்கு வந்து நாங்கள் 2 பேர் குடிக்கிறதுக்காக 1.5 டம்ளர் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். ஸோ எந்த பூ வந்து அன்றைக்கி கம்மியாக தான் இருந்தனால கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 10 to 15 பூ வந்து போதுங்க 2 பேர் குடிக்கிறதுக்கு. அதனால் நான் வந்து 1.5 டம்ளர் அளவு தான் தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் நான் தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பூவை போட்டுட்டு மூடிடுங்க. பூவை போட்டதுக்கப்புறம் கொதிக்க வேண்டாம். ஸோ நல்லா கொதித்து ஒரு 15 to 20 minutes அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா இப்போ காட்டின மாதிரி உங்களுக்கு வந்து அந்த அதில் இருக்க கலர்ஸ் எல்லாமே வந்து அந்த தண்ணியில் வந்து இறங்கிட்டு உங்களுக்கு பூ வந்து வெள்ளை சங்குப்பூ மாதிரி மாறிடும். ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் இறக்கிடுங்க. ஸோ இறக்குனதுக்கப்புறமா இப்போ 2 பேர் குடிக்கிறனால நான் ஒரு இதில் வந்து ரெண்டு இதுலுமே லெமன் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு இதில் வந்து உங்களுக்கு வந்து ஹனி ஆட் பண்ணியிருக்கேன், இன்னொரு இதில் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா எங்கள் அம்மா ஹனி வேணான்னிட்டாங்க. ஸோ ஹனி ஆட் பண்ணது ஒரு கலரும் சுகர் ஆட் பண்ணது வந்து கலருமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நான் ஒரு பிளானில் இருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சங்குப்பூ வச்சு அல்வா செஞ்சால் நமக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படி சொல்கிறது நான் ஒரு பிளானில் இருக்கேன். ஸோ ஃப்யூச்சரில் வந்து நான் வந்து சங்குப்பூ அல்வா வந்து போடுவேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க ரெசிபி. இதோடைய பெனிஃபிட்டும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், இது எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டேன். ஸோ கண்டிப்பாக வந்து இது குழந்தைங்கலேருந்து எல்லாருமே குடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அண்ட் மாடித்தோட்டம் பற்றின அப்டேட் எல்லாமே நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போடுங்க. Thank you.